வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வண்ண திரைப்படங்கள் பற்றி ஒரு தொகுப்பு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் வண்ண திரைப்படமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஸ்ரீவல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த இரண்டு திரைப்படங்களும் கேவா கலர் திரைப்படங்கள் ஆகும். அடுத்து கர்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, புதிய பறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, திருவிளையாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, சரஸ்வதி சபதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, கந்தன் கருணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, திருவருட்செல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஊட்டி வரை உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, திருமால் பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தில்லானா மோகனாம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தங்கச் சுரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, சிவந்தமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த திரைப்படங்கள் வரை அப்போது தமிழ் சினிமாவில் கேவா colour plus Gemini Eastman colour திரைப்படங்களாக வெளிவந்தது. அதன் பிறகு தமிழ் திரையுலகில் ஈஸ்ட்மென் கலர் திரைப்படங்களாக வெளிவந்தவை எங்க மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, விளையாட்டு பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எங்கிருந்தோ வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, சொர்க்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, பாதுகாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, இருதுருவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, சவாலே சமாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, சுமதியின் சுந்தரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, மூன்று தெய்வங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, தர்மம் எங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, வசந்த மாளிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. சிவாஜி கணேசன் நடித்த இருபத்தைந்தாவது வண்ண திரைப்படம் வசந்த மாளிகை ஆகும். நீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, பாரத விலாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, ராஜராஜ சோழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஈஸ்ட்மென் கலரில் எழுபது எம்எம் திரையில் வெளிவந்த முதல் தமிழ் திரைப்படமாகும் ராஜராஜ சோழன். எங்கள் தங்கராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, கௌரவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. சிவாஜி கணேசன் நடித்த முப்பதாவது கலர் திரைப்படம் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் திரைப்படம் கௌரவம் ஆகும். ராஜபார்ட் ரங்கதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, சிவகாமியின் செல்வன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, வாணி ராணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, தங்கப்பதக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, என் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அன்பை தேடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, மனிதனும் தெய்வமாகலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, அவன்தான் மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, மன்னவன் வந்தானடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, அன்பே ஆருயிரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, டாக்டர் சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, வைர நெஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, பாட்டும் பரதமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, உனக்காக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, கிரகப்பிரவேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சத்தியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, உத்தமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சித்ரா பௌர்ணமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ரோஜாவின் ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அவன் ஒரு சரித்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஐம்பதாவது வண்ண திரைப்படம் அவன் ஒரு சரித்திரம் ஆகும். அதன் பிறகு வந்த லேட்டஸ்ட் ஈஸ்ட்மென் கலரில் வெளிவந்த திரைப்படங்கள் தீபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இளைய தலைமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, நாம் பிரதமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அண்ணன் ஒரு கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அந்தமான் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, தியாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, என்னை போல் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, புண்ணிய பூமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, பைலட் பிரேம்நாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஜெனரல் சக்கரவர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஜஸ்டிஸ் கோபிநாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, திரிசூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சிவாஜி கணேசன் நடித்த இருநூறாவது திரைப்படமான திரிசூலம் படத்திற்கு பிறகு வந்த அனைத்து திரைப்படங்களும் அந்த காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல வண்ண திரைப்படமாக வெளிவந்தது.